அப்படி அன்னி சொல்லலைன்னா இவர் எப்படி தொடர்ந்து ஓட முடியும் அன்பு சார்ந்த ஒரு மேடை நம்ம தொடர்ந்து சோசியல் மீடியாவில் பார்த்துட்டே இருக்கிறது வந்து இங்கே யாருக்கும் யார் மேலேயும் அக்கறையே கிடையாது எல்லாருக்கும் எல்லார் மேலேயுமே ஒரு பொறாமை இது ஒரு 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 சுயநலமான ஒரு சமூகத்தில் தான் நம்ம இருக்கோம் அப்படின்னு தான் நம்ம எப்பவுமே பார்த்துட்டே இருக்கோம் ஆனால் இந்த மேடையை விட ஒரு அழகான ஒரு மேடை இருக்க முடியாதுன்னு நினைக்கிறேன் ஏன்னா இங்க எங்கேயோ இருக்கிறவங்க தனக்கு எந்த வகையிலும் தொடர்பில்லாத இன்னொருத்தங்க நல்லா இருக்கணும்னு சொல்லி அவங்க நமக்கு திரும்ப எதுவுமே செய்ய மாட்டாங்க ஆனால் அவங்க நல்லா இருந்தா போதும்னு செஞ்சது தான் அகரம் அப்படி பார்த்தா நம்மளது ஒரு பெரிய அன்பு சார்ந்த ஒரு சமூகம் அப்படின்னு இன்னைக்கு எனக்கு ரொம்ப அழகாக உணர்றேன் நான் ஒவ்வொரு நாளும் உணர்றேன் எங்கேயோ ஒரு டிவியில் பார்த்துட்டு இருக்கிறவங்க நானும் அகரத்துக்கு செய்யணும்னு அமெரிக்காலேருந்து ஒருத்தங்க வந்து ஃபண்ட் அனுப்புறாங்க இங்கே கல்வி நிறுவனங்கள் வச்சுட்டு இருக்கிறவங்க அவங்க நிறைய பசங்க படிக்கிறாங்க ஆனால் எந்த பையன் படிக்கணும்னு ஆசைப்பட்றான் எந்த பொண்ணு படிக்கணும்னு ஆசைப்படுதோ அவங்களுக்கு போய் கல்வி சேரணும்னு சொல்லி இலவசமாக கல்வி அளிக்கிற அவ்வளவு பேர் இங்க இருக்காங்க அவங்க ஒவ்வொருத்தருக்கும் நன்றி சொல்லணும் ஏன்னா அந்த குழந்தைகள் ஒரு வார்த்தை அகரம் இல்லைன்னா அவங்க வாழ்க்கை என்ன இருக்கும் ஒரு பெரிய ஒரு இருட்டான ஒரு குளிலிருந்து குழந்தைங்கள்லாம் கையை நீட்டிட்டு அண்ணா என்னை காப்பாத்துங்கன்னு சொல்றது மட்டும்தான் எனக்கு காதல் கேட்டுட்டே இருக்கும் ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் அகரம்ல வந்து நான் கேட்டே இருப்பேன் எவ்வளவு அப்ளிகேஷன் வந்துச்சுன்னு இது வரைக்கும் ஒரு தொண்ணூத்தஞ்சாயிரம் அப்ளிகேஷன் வந்திருக்கு தொண்ணூத்தஞ்சாயிரம் அப்ளிகேஷன் வந்ததுல ஒரு இருபதாயிரம் பேர் வீட்டுக்கு போய் தன்னார்வலர்கள் பார்த்துட்டு வந்திருக்காங்க அந்த இருபதாயிரம் வீடுகளில் இருந்து இதுவரைக்கும் ஒரு ஆயிரத்தி எட்நூறு குழந்தைகள் என்னமோ தான் நம்ம காப்பாற்ற முடிஞ்சிருக்கு ஆனால் அந்த இருபதாயிரம் குழந்தைகளும் இருட்டில் இருந்த குழந்தைகள் அதில் நிறைய பேர் நம்மளால் வந்து வழிகாட்டி காப்பாற்ற முடிஞ்சுச்சு ஆனால் இன்னும் இருட்டில் இருக்கிற குழந்தைகள் நிறையா இருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது மனசு பதறது அப்போ இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியில் அகரம் ஒரு பதினாறு வருஷம் தாண்டி வந்திருக்கு தொடர்ச்சியாக போராடி இருக்காங்க இது ரொம்ப ஈஸியான ஒரு ஜேர்னி இல்லை அவர் என்னங்க அவர் பார்த்துக்குவார் அவர் என்ன பார்த்துக்குவாங்க ஈஸியாக சொல்லிரலாம் அப்படி நடக்கல இது இது எல்லாரும் சேர்ந்து செஞ்சது தான் ஆகிரம் எல்லாரும் தொடர்ச்சியா செஞ்சது தான் ஆகிரம் பதினாறு வருஷம் நடந்திருக்கு அதுல குழந்தைங்களோட உழைப்பு அவ்வளவு முக்கியமா இருக்கு அவங்க திரும்ப வந்து அவங்க கையில் எடுத்து இன்னைக்கு அகரத்தை நடத்திட்டு இருக்காங்கிறது தான் இங்க ரொம்ப ரொம்ப அழகான ஒரு விஷயம் இந்த விஷயத்துல நான் முக்கியமா நினைச்சு பார்க்குறது யாருன்னா அந்த குடும்பங்களை தான் அந்த ஒரு குழந்தை படித்து வந்ததுக்கப்புறம் அந்த அப்பாவுக்கும் அவங்க அம்மாக்கும் இருக்கிற ஒரு சந்தோஷம் இருக்குல்ல அது எந்த அளவு நம்ம ஈடு கொடுத்துட முடியுமா கல்வி மட்டும்தான் அதை திருப்பி கொடுத்துருக்கு வாலண்டியர்ஸ் பற்றி நான் யோசித்து பார்க்கறேன் அம்மா மட்டும்தான் அந்த வார்த்தையை சொன்னாங்க யாராவது சொல்லுவாங்களான்னு நான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன் ஏன்னா சாட்டர்டே சண்டே மட்டும்தான் இவங்க எல்லாரும் ஏன்னா வாலண்டியர்ஸ்னால் யாரும் நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கு நான் அதை க்ளியாக சொல்லிடுறேன் வாலண்டியர்ஸுங்கிறவங்க ஏதோ ஒரு கம்பெனிலேயோ எங்கேயோ வேலை பண்ணிகிட்டு இருக்கிறவங்க நானும் இந்த சமூகத்துக்கு ஏதாவது பண்ணணும் என்னால் வந்து பணம் கொடுக்க முடியாது ஆனால் நேரத்தை கொடுக்க முடியும்னு சொல்லி வீக்கெண்ட்ஸும் சரி வீக் டேஸும் சரி அவங்களுடைய டைமை ஃபுல்லாக இங்கே கொடுக்குறாங்க அவங்க கொடுக்குற டைமுக்கு வந்து விலைமதிப்பே கிடையாது ஏன்னா அவங்க வீட்டில் ஒரு குழந்த இருக்குது நான் நிறைய வாட்டி நான் போய் பார்த்துருக்கேன் குழந்தை என்ன பண்ணுது அம்மா கிட்ட விட்டு வந்துட்டேன்னா அப்படின்னு சொல்லும் சாட்டர்டே சண்டே மட்டும்தான் அம்மா வீட்டில் இருப்பாங்க அந்த ரெண்டு நாளும் அம்மா என் கூட இருக்க மாட்டாங்கன்னு அந்த குழந்தை எவ்வளோ பெரிய தியாகம் பண்ணியிருக்கு அவங்க என்ன யோசிச்சிருப்பாங்க இது ஏன் ஒரு குழந்தை எங்கள் அம்மா பார்த்துக்கும் ஆனால் அங்கே ஒரு ஆயிரம் குழந்தை அதை யார் பார்த்துப்பாங்கன்னு அவங்க கிளம்பி வர்றாங்க அந்த வாலண்டியர்ஸில் இருந்து அவங்க குடும்பங்கள்ல இருந்த ஒவ்வொருத்தருக்கும் அவங்களோட தகப்பனுக்கும் அவங்க குழந்தைகளுக்கும் நான் இங்கே ரொம்ப ரொம்ப நன்றி சொல்கிறேன் ஏன்னா அவங்களுடைய தியாகம் தான் இங்கே நடந்திருக்கு ஸோ வாலண்டியர்ஸுங்கிறவங்க எனக்கு ஒன்றுமே தெரியாது நான் எப்படி வாலண்டியராக இருக்கிறதுனு சில பேர் கேட்கலாம் ஆனால் இங்கே வாலண்டியர்ஸுக்கும் ட்ரைனிங் இருக்குது அவங்களுக்கு ஒரு ஒர்க் ஷாப் இருக்குது ஸோ ஒரு குழந்தைய எப்படி வழி நடத்தணுங்கிற பயிற்சி கொடுத்து தான் இங்கே நீங்கள் உள்ளே வருவீங்க இங்கே வாலண்டியர்ஸாக இருக்கிறவங்களுக்கு வெவ்வேறு வேலைகள் இருக்கும் அட்மினாக இருப்பாங்க சில பேர் வந்து மென்டார்ஸாக இருப்பாங்க மென்டார்ஸுங்கிறவங்க ஒரு அஞ்சு ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு மென்டாராக இருக்காங்கன்னா எந்நேரமும் அவங்களுக்கு தொடர்பில் இருப்பாங்க அவங்களுக்கு அவ்வளோ ச இன்ஃபியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கும் மொழி வரலைங்கிற பிரச்சனை இருக்கும் எனக்கு நான் அழகாக இல்லைங்கிற பயம் இருக்கும் அவங்க கூட நல்லா பேச முடியலங்கிற ஒரு தாழ்வுமான பன்மை இருக்கும் எனக்கு மார்க் சரியாக வரல என்னால் படிக்க முடியல ஊருக்கே போயிடறேன் இருக்கும் ஆனால் அவங்க எல்லாரையும் கையை பிடிச்சி உனக்கு ஒரு குறையும் இல்லை நீ நல்லா இருப்பேன்னு பிடிச்சி கூட்டிகிட்டு போயிருக்காங்க ஸோ அவங்களாம் தான் மென்டர்ஸ்ன்னு நம்ம சொல்கிறோம் ஆனால் அவங்களே அட்மினாகவும் இருப்பாங்க சில பேர் வந்து ஒவ்வொரு ஊருக்கும் போய் இந்த குழந்தைங்க எப்படி இருக்காங்க உண்மையாகவே அவங்க வந்து கஷ்டப்படுறவங்களான்னு பார்த்துட்டு வர்றதுக்கு போவாங்க அதில் சில பயணங்கள் சொல்லுவாங்க அந்த சில ஊருக்கெலாம் வந்து பஸ்லேயும் போக முடியாது நடந்தும் போக முடியாது பைக் கோர்ஸ் போகாது அப்போ யாராவது ஒருத்தர் கூட்டிகிட்டு போவாங்களாம் அது ஒரு இன்சூரன்ஸ் சொன்னார் ஒரு இடத்துல வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள் நான் பைக்கில் வந்து கூட்டிகிட்டு போகிறேன்னு ஒரு சொல்லியிருக்காரு அவரும் ஒரு வகையில் ஒரு வாலண்டியர் ஒரு ஆஃப் அன் அவர் அவர் வரவே இல்லை என்னங்க வரவே இல்லை டைமுக்கு வரேன்னு சொன்னீங்க இருட்டிருச்சுன்னா அப்புறம் எல்லாம் வந்துரும்னு சொல்லியிருக்காரு மன்னிச்சுங்க இன்றைக்கி எனக்கு கல்யாணம் அதனால் ஒரு ஆஃப் அன் அவர் லேட் ஆயிருச்சின்னு சொன்னாரான் ஸோ அப்படி நம்ம சமூகத்தில் அடுத்தவங்க நல்லா இருக்கணும் அந்த புள்ள படிக்கணும்னு நினைக்கிற எத்தனையோ பேர் இன்னும் இருக்காங்க அப்படிங்கிறதான் நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம் மறுபடியும் மறுபடியும் கொடுத்துட்டு இருக்கிற விஷயம் ஸோ நான் வாலண்டியர் பற்றி சொன்னேன் இந்த விஷயம் தொடர்ந்து நடக்கணும் இல்லையா அண்ணா வந்து பசங்க படிச்சுட்டா போதும் படிச்சுட்டா போதும் அப்படிம்பாரு ஐயோ நிறையா காசு தேவைப்படுது என்ன பண்ணும் போதெல்லாம் அண்ணி சொல்லுவாங்க காசு வச்சா ஆரம்பித்தோம் அன்பு வச்சு தானே ஆரம்பித்தோம் அது வரும்னு அண்ணி சொல்லுவாங்க அப்படி அன்னி சொல்லலைன்னா இவர் எப்படி தொடர்ந்து ஓட முடியும் எனக்கு இன்னொரு ஞாபகம் யாருக்கே நான் வீட்டில் சின்ன வயசுலேருந்து பார்த்த விஷயங்கள் தான் நமக்கும் இன்ஸ்பிரேஷனாக இருக்குது நம்மளும் மற்றவங்களுக்கு செய்யணும்னு நினைக்கிறோம் கோவிட் டைமில் நினைக்கிறேன் நிறைய ஹாஸ்பிட்டல்ஸில் வந்து சில கருவிகள்லாம் கிடைக்கலங்கிறப்போ அண்ணி வந்து நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு இதுக்கும் கல்விக்கும் சம்மந்தம் இல்லை ஆனால் அங்கே ஒரு தேவை இருக்குன்னு அகரம் மூலமாக தான் நமக்கு தெரியுது அகரம் மூலமாக தான் ஒரு சின்ன சின்ன கிராமத்தில் ஒரு தேவை இருக்குன்னு நமக்கு தெரியுது ஏன்னா எல்லா சின்ன சின்ன இடங்களையும் நம்ம பசங்க இருக்காங்க அப்போ தொடர்ந்து அது செஞ்சாங்க அம்மா பார்த்தோம்னா கண்ணுக்கே தெரியாது எப்பா அந்த வீட்டில் வேலை செய்கிறம்மா அம்மா உங்கள்கிட்ட சொல்லலை ஃபீஸ் கட்ட முடியலன்னு சொல்லி நான் காசு கொடுத்துட்டேன் அப்படிமாங்க சின்ன வயசுல அப்பா பார்த்துருக்கேன் நம்மளோட புத்திசாலித்தனம் என்ன பத்து ரூபா செலவு பண்ண வேண்டிய இடத்துல அஞ்சு ரூபா செலவு பண்ணால் நீ புத்திசாலி இல்லையா அப்படி தான் நம்ம கற்றுக்கிட்டு இருக்கோம் போர்ட்ரஸ் வருவாங்க ட்ரெயினில் போகும்போது ஊருக்கு அவன் சார் ஐம்பது ரூபா ஐம்பது ரூவானுவா சரிப்பா வாப்பான்னு கூட்டிகிட்டு போவோம் அப்போ ஐம்பது ரூபா கேட்குறாரு ரொம்ப ஜாஸ்தி நான் சொல்லுவேன் ஏன்னா நான் காசு ரொம்ப கராராக இருப்பேன் ஐம்பது ரூபா ஐம்பது ரூபான்னு சொல்லிட்டு சொல்லிட்டே வார் எனக்கு ஐம்பது ரூபா கொடுக்குறாருன்னு இருக்கும் அங்கே போனால் நூறுரூவா எடுத்து கொடுப்பாரு எப்போ ஐம்பது ரூபாயே ஜாஸ்தி நூறுரூவா ஏன்பா கொடுப்பீங்கன்னு கேட்டால் அந்த நூறுரூவா வச்சு அவன் வீடு கட்டிடுவானா அவன் போனால் பிள்ளைக்கு ஏதாவது சாப்பிட்றதுக்கு வாங்கி கொடுப்பானு சொல்லுவார் எனக்கு இது நான் வந்து ஒரு பத்து வயசில் நான் கேட்ட கதை இதை ஆனால் இன்றைக்கி வரைக்கும் மறக்கவே இல்லை ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நான் தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கேன் அப்போது நம்ம நல்லதே தான் செய்வோம் நம்ம கூட இருக்கும் நல்லதே தான் செய்வாங்க இந்த பாதை தொடரணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்றேன் அதுக்கு இன்னும் நிறையா பேர் கை சேர்க்கணும்னு நான் கேட்டுக்கிறேன் இன்ஃபேக்ட் தியாதேவ் ரெண்டு பேருமே வந்து மாதம் முன்னூரில் வந்து அவங்களோட பாக்கெட் மணியை கொடுத்துட்ருக்காங்கன்னு இப்போ தான் எங்களுக்கு சொன்னாங்க ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு ஸோ தொடர்ந்து அடுத்தவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க தயவு செஞ்சு அகரம் கூட சேருங்க அகரம் கூட கை சேர்க்கும்போது இது இன்னும் பலமாகும் இன்னும் நம்ம படிக்க வைக்க வேண்டிய குழந்தைகள் நிறையா பேர் இருக்காங்க இன்ஸ்டிடியூஷன்ஸ் நிறைய பேர் முன் வர்றாங்க இருந்தாலும் நிறைய பேரோட நேரமும் அன்பும் இங்கே தேவைப்படுது ஸோ எல்லோரும் ஒன்று சேர்வோம் அகரம் தொடர்ந்து நடக்கட்டும் அகரம் நம்முடைய அகரமாக இருக்கட்டும் நாம் பயணிச்சுக்கிட்டே இருப்போம் அப்படின்னு நான் உங்கள் எல்லாரையும் கேட்டுக்கிறேன் இது ரொம்ப அழகான ஒரு மேடை இதில் ஒரு குடும்ப விழா இதில் நான் வந்து கலந்துக்கிட்டு தான் எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம் பசங்க எல்லாரும் வந்து இந்த மழையிலையும் தாண்டி வந்திருக்கீங்க நீங்கள் எல்லாரும் பெரிய பெரிய சவால்கள் தாண்டி வந்திருக்கீங்க இன்னும் வாழ்க்கையில் நிறையா சவால் இருக்கு அதனால் தைரியமாக இருங்க உங்களால் எதையும் தாண்டி போக முடியும் எதை சிந்திக்கிறீங்க எதை பார்க்குறீங்கன்றதை மட்டும் கவனமாக இருங்க ஏன்னா நீங்கள் எதை சிந்திக்கிறீங்க எதை பார்க்குறீங்கன்றது தினமும் நீங்கள் எதை சிந்திக்கிறீங்க பார்க்குறீங்கன்றதா உங்களுக்கு எதிர்காலமாக இருக்க போகுது நீங்கள் இன்றைக்கி இருக்கிற இடம் இதுக்கு முன்னாடி நீங்கள் ஆசைப்பட்ட இடமா இருக்கலாம் ஆனால் நீ போக வேண்டிய இடம் இன்றைக்கி நீங்கள் எது நோக்கி போகிறீங்களோ அது இப்போ நீங்கள் நினைக்கணும் அதனால் மனசையும் உங்கள் எண்ணங்களையும் சுத்தமாக வச்சுக்கோங்க ஆல் தி பெஸ்ட் உங்கள் கனவுகள் எல்லாம் நினைவாகட்டும் நீங்கள் எல்லோரும் மிகப்பெரிய ஆளாக வருவீங்க எந்த பக்கம் போனாலும் ஒரு அகரம் ஸ்டூடெண்ட் இருப்பாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது இங்கே வந்து இந்த விழாவை விசிர்பித்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி விஜய் டிவிக்கு ரொம்ப நன்றி டீடி தேங்க்யூ டிடி நான் வந்து கோட் ஆஃப் தேங்க்ஸ் மாதிரி மாறிட்டு இருந்தாலும் மிக்க நன்றி தேங்க்யூ